கைஸ், 4 கிலோ பீஃப் பிரியாணி ஒரு பிகினராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீடியோ பார்த்து பிரியாணி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு ஆட் பண்ணுற ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸும் ப்ளஸ் அந்த இன்க்ரீடியன்ஸோட அளவு என்ன, அந்த அளவு இருக்கிற இன்க்ரீடியன்ஸை எவ்வளோ நேரம் வேக வச்சிங்கன்னா அது பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு கிளியர் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷனோட ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிகினராக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் யாராச்சும் பிரியாணி மாஸ்டராக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா பண்ண தெரியும்னா இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். Because இது வந்து ஃபுல் டீட்டெயில், ஒரு பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லா பொருட்களையும் எந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 4 கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிலோ அளவு கொண்ட ஒரு தபரா வந்து வச்சுருக்கோம். ஏன்னா அரிசி ஃபுல்லாக டாப் வரைக்கும் இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் 4 கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கு 5 கிலோ அளவு கொண்ட ஒரு தபரா வந்து வச்சுருக்கோம். ஸோ தபரா வச்சு நம்ம கீழே வந்து ஆன் பண்ணிட்டோம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டுது. சுண்டுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு கிலோவுக்கு 150 ml oil add பண்ணணும். அந்த ஆயில் வந்து சன்ஃப்ளவர், ரீஃபைண்ட் ஆயில் ஆர் உங்களுக்கு பாம் ஆயில், கோல்டு வின்னர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கிலோவுக்கு 150 mlனா 4 கிலோவுக்கு 600 ml oil வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 3 கிராமுங்க. ஸோ இப்போ நம்ம 4 கிலோ பண்ணுறோம்ல, ஸோ நாமும் 12, ஏலக்காய் 12 கிராமு, கிராம்பு 12 கிராமு, பட்டை 12 கிராமு. ஸோ மூணுமே நான் வெயிட் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ எண்ணெய் சூடான இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடுறோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 350 கிராம் நம்ம போடுவோம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா வெயிட் போகிறதுக்கு முன்னாடி தான் எல்லா மெட்டீரியலுமே நீங்கள் கடையில் வாங்குறீங்களே அந்த ரா மெட்டீரியலோட போகிறது தான் வெயிட்டு. ஸோ ஒரு கிலோவுக்கு 350 கிராம் வெங்காயம். நம்ம 4 கிலோ பண்ண போகிறோம் இல்லைங்களா? ஸோ 4 கிலோவுக்கு 1400 கிராம் வெங்காயம் வந்து ஆட் பண்ணோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு அரை பதம் வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 3 பச்சை மிளகா. ஸோ நம்ம 4 கிலோ பண்ணுறோம்ல, நாமும் 12 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கோடு போட்டுக்கணுங்க. கட் பண்ணினா கண்டிப்பாக காரம் அதிகமாகிடும். வீட்டில் இருக்க குழந்தைங்களால வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, அதாவது பிரியாணி வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டீங்கன்னா காரம் அதிகமாக இருக்கிறதுனால பிரியாணி வந்து சாப்பிட முடியாது. அதனால் நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டுங்க பச்சை மிளகாவை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சுல்ல. இந்த பொன்னிறமாக எதுக்கு வதக்க சொல்கிறாங்கன்னா, வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினா வெறும் டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க, வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினா தான் அந்த வெங்காயத்தோட காலம் வந்து நீட்டித்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒரு பிரியாணி காலைல பண்ணுறீங்கன்னா மறுநாள் காலைல வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம் வெங்காயத்தை நீங்கள் பொன்னிறமாக வதக்கினீங்கன்னா. சப்போஸ் நீங்கள் பொன்னிறமாக வதக்காமல் ஒரு ஆவரேஜாக மீடியம் ஸ்டேஜில் வதக்கினீங்கன்னா அது வந்து ஈவினிங்கே உங்களுக்கு வந்து கெட்டு போயிடும், இல்லை நைட்டு கெட்டு போயிடும், மறுநாள் தாங்காது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த புளியோதரை லெமன் சாதத்தெல்லாம் பார்த்து வெங்காயத்தை போட மாட்டாங்க. ப்ளஸ் அது வந்து லாங்குக்கு வந்து ட்ராவலுக்குலாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதனால் வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிங்க. இது வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லை, உங்கள் பிரியாணி நீங்கள் அதிக நேரம் வச்சு சாப்பிட்லாங்க. அதுக்காகவும் வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். ஓகேங்களா? வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மல்லி புதினா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு கை போடுவோமா? ஸோ அதை விட பல்காக வரக்குள்ளே 2 கிலோவுக்கு ஒரு சின்ன கட்டு ஒன்று இருக்கும். அது 2 கிலோவுக்கு ஒரு கட்டு மல்லி, ஒரு கட்டு புதினா. ஸோ அதை வந்து ஆட் பண்ணணும். நாம் எதுக்கு இந்த டைமில் வந்து மல்லி புதினா ஆட் பண்ணுறோன்னா, வெங்காயத்துக்கு அப்புறம் எண்ணெயில் போட்டு மல்லி புதினாவை நீங்கள் வதக்கும் போது பிரியாணியோட வாசனை கண்டிப்பாக ஒரு ஒரிஜினலான பிரியாணியோட வாசனை வரும்ல, அந்த வாசனை உங்களுக்கு பக்காவாக வரும். ஸோ நீங்கள் பிரியாணிக்கான எந்த ஒரு வாசனைக்கான எசன்ஸும் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல. மல்லி புதினாவை வெங்காயத்து கூட வதக்குனா மட்டும் போதும், பிரியாணிக்கு சும்மா கம கமன்னு வாசனை வருங்க. நான் இதை எப்படி சொல்லணும்னா, ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் மசாலா கூட வந்து மல்லி புதினா போட்டிருக்குங்க. பட் ஒரு டைம் நான் இந்தமாதிரி வெங்காயத்து கூட போட்டு போகலான்னு போடக்குள்ளே இதோட வாசனை எனக்கு நல்லா வந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் நான் அந்த வீடியோவில் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஒன்று ட்ரை பண்ணி, அதாவது மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் எந்த டைமில் ஆட் பண்ணும்போது வந்துச்சோ அந்த ரிசல்ட்டை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா. இன்னொன்று என்னென்னா, நாம பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பிரியாணி ட்ரைனிங் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் பயோவில் இருக்குது, ஸோ மறக்காமல் கால் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளில் சக்தி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு நல்லா ஒரு அருமையான நேச்சுரலான கலர் கொடுக்குங்க. ஸோ நீங்கள் வேறு எந்த ஒரு கலருமே ஆட் பண்ண தேவையில்ல, சக்தி மிளகாய் தூள் மட்டுமே போதும். இதை வந்து ஒரு கிலோவுக்கு 12 கிராம் ஆட் பண்ணணும். ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ பண்ணுறோம். 4 கிலோவுக்கு 48 கிராம் தனி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டைமில் நாம் எதுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம்னா, நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அப்புறம் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து கம்மியாக வரும். அதேமாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும் போது இந்த மாதிரி மல்லி புதினாலாம் போட்டதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு வதக்கினீங்கன்னா உங்களுக்கு பிரியாணிக்கான கலர் வந்து நேச்சுரலாக கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு கலர் எசன்ஸுமே யூஸ் பண்ண தேவையில்ல, கேசரி பவுட்ரு அது மாதிரிலாம் போட தேவையில்ல. வெறும் தனி மிளகாத்தூளை இது மாதிரி எண்ணெயில் போட்டு பண்ணாலே உங்களுக்கு பிரியாணிக்கான கலர் பக்காவாக கிடைக்கும். அதே டைமில் இந்த மிளகாத்தூளை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அதிக நேரம் ஃப்ரை பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு ஒரு 30 to 40 second அந்த டைமில் நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு மிளகாத்தூளை ஃப்ரை பண்ணாலே போதும். அதுக்கு மேலே கலர் வந்து ஒரு மாதிரி ப்ரௌனாக போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. இஞ்சி பூண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம். ஸோ நம்ம 4 கிலோ பண்ணுறோம் இல்லையா, அதனால் இஞ்சி 400 கிராம், பூண்டு 400 கிராம் வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ இந்த பூண்டை பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் பூண்டை வந்து கடையில் விற்கிற பூண்டை மட்டும் வாங்கிடாதீங்க. அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்களாக வீட்டில் 1 கிலோ பண்ணாலும் சரி, கம்மியாக பண்ணாலும் சரி, வீட்டில் அரைச்சி போடுங்க. எதனால் சொல்கிறேன்னா, நீங்கள் கடையில் வாங்குறது ஒரு 5% டேஸ்ட்டு கொடுக்குதுன்னா வீட்டில் அரைக்கிறது பேலன்ஸ் 95% டேஸ்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ அதனால் எப்பயுமே வீட்டில் இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குறது எப்படின்னா, அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அந்த இஞ்சி பூண்டுலேருந்து ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் ஃபார்ம் ஆகணும். ஸோ அந்த டைம் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கினா உங்களுக்கு பிரியாணிக்கு டேஸ்ட்டும் வரும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனையும் கொடுக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் என்னோடய பேஸ்மெண்ட் மாதிரி நினைப்பேன். அதான் பிரியாணிக்கான ஒரு பேஸ். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வதங்கிடுச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 200 ml add பண்ணணும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ 4 கிலோவுக்கு 800 ml தயிர் வந்து ஆட் பண்ணணும். ஸோ அரை லிட்டர் பாக்கெட்டு 500 ml இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு அரை லிட்டர் பாக்கெட் எடுத்துகிட்டு அதில் ஒரு 300 ml கிட்ட நம்ம வந்து ஊற்றிக்கிறோம். அடுத்து தயிரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயிரை ஊற்றின உடனே நீங்கள் தக்காளி வந்து போடவே கூடாதுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தயிரும் தக்காளியும் ஒன்றா போடக்கூடாது. தக்காளியை ஃபஸ்ட்டு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு தயிரும் போடக்கூடாது. தயிரை ஃபஸ்ட்டு போடுங்க. போட்டுட்டு அந்த தயிரில் இருக்க வெள்ளை வெள்ளையாக திரி இருக்குல்ல, அந்த திரி ஃபுல் அண்ட் ஃபுல் மசாலாவில் வந்து கரைஞ்சி போகணும். அந்த அளவுக்கு வந்து தயிரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமேட்டு தக்காளி ஆட் பண்ணுங்க. இது 100% ரிசல்ட் ஒர்க் ஆகும். ஏன்னா இது எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்தது உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 35 கிராம், 4 கிலோவுக்கு 140 கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க.
ஸோ உப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் கறி போடுறதுக்கு முன்னாடி உப்பு போட்டால் தான் உங்களுக்கு வந்து மசாலாவில் உப்பு இருக்கிறதுனால கறி உள்ளே உப்பாக இருக்கும். நீங்கள் உப்பு வந்து லேட்டாக போட்டிங்கன்னா கறி எடுத்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. அதனால் கறி போடுறதுக்கு முன்னாடி உப்பு போட்டுருங்க. தயிர் அந்த வெள்ளை வெள்ளையாக திரி திரியாக இருக்கிறது ஃபுல்லாக போயிடுச்சுங்க. தயிருமே நல்லா அருமையாக மசாலா கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 300 கிராம் போடணுங்க. நம்ம அரைச்சி போடுறதுனால தக்காளி வந்து 300 கிராம் போடுறோம். ஸோ ஒரு கிலோவுக்கு 300 கிராம்னா நம்ம 4 கிலோ பண்ணுறோம்ல, அதனால் நாமும் 12 1200 கிராம் தக்காளியை நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாம் வந்து தக்காளி எதுக்காக அரைச்சி போடுறோன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு யாருமே வந்து தக்காளியை கட் பண்ணி போட்டால் எடுத்து வச்சுருவாங்க. அதனால் தக்காளி அரைச்சி போட்டோம்னா யாருமே வந்து தக்காளி எடுத்து வைக்க முடியாது. நல்லா மசாலாவும் அதிகமாக கிடைக்கும், பிரியாணி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நாம் வந்து தக்காளியை பார்த்தீங்கன்னா அரைச்சி போடுறோம், ஓகேங்களா? கைஸ் சாரி கைஸ், கறி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ பீஃப் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈக்குவல் போர்ஷன் போட தேவையில்லைங்க. சிக்கன் பிரியாணி பண்ணுறீங்கன்னா 1 கிலோ பிரியாணினா 1 கிலோ கறி போடணும். பட் பீஃபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி போட தேவையில்ல. 1 கிலோ பிரியாணி பண்ணுறீங்கன்னா ஒரு 3/4 கிலோ அரை கிலோ போட்டிங்கனாலே போதும். சேம் அதே மாதிரி தான் பல்க் குவான்டிட்டி. ஒரு 5 கிலோ பண்ணுறீங்கன்னா 4.25 கிலோ இல்லை 4 கிலோ போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா பீஸ் சின்ன சின்னதாக இருக்கீங்க இல்லையா? ஸோ 5 பீஸ் வச்சு ஒரு பிரியாணி கொடுப்போம், 5 பீஸ் வச்சு ஒரு பிரியாணி சாப்பிடுவோம். ஆனால் பிரியாணி சிக்கன் பிரியாணி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு லெக் பீஸ் வச்சிருந்தாலோ இல்லை ஒரு பெரிய பீஸ் வச்சு நம்ம வந்து கொடுப்போம், 2 பீஸ் அந்த மாதிரி வச்சு கொடுப்போம். அதனால் பீஃப் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பிரியாணியோட ரைஸ் என்ன குவான்டிட்டி போகிறீங்களோ அதுலேருந்து ஒரு 1/4 கிலோ இல்லை 1 கிலோ அந்த மாதிரி கம்மியாக வாங்கிக்கிங்க. பல்காக பண்ணக்குள்ள 5 கிலோனா 4 கிலோ 4.25 கிலோ வாங்கிக்கணும். ஸோ இதுதான் பிரியாணிக்கான கான்செப்ட். ஸோ 4 கிலோ பண்ணுறோம். 4 கிலோவுக்கு 3 கிலோ பீஃப் கறி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த கறியும் மசாலாவும் இந்த டைமில் நீங்கள் அதிக நேரம் வேக வைக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுன்னா உங்கள் பிரியாணிக்கு அருமையான டேஸ்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கறி பார்த்தீங்கன்னா வேகும்போது கறியிலிருந்து தண்ணி இறங்கும். அடுத்தது அந்த கொழுப்புலேருந்து ஆயில் மாதிரி இறங்கும். ஸோ இதில் எண்ணெய் மாதிரி இறங்கும் இல்லையா, இது இறங்கி மசாலா கூட ஆட் ஆகும். அதுக்கப்புறமேட்டு அந்த சக்கையாக இருக்க கறிக்குள்ளே இந்த மசாலாவில் இருக்க உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாம் ஆட் ஆகிட்டு நீங்கள் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அதில் உப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், காரம் இருக்கும். அதேமாரி நீங்கள் ஒரு கறி பீஸ் இது மசாலா சாப்பிட்டீங்கன்னா மசாலா வந்து பார்த்தீங்கன்னா கறியோட வாசம் இருக்கும், கறியோட அரோமா இருக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு நம்ம வந்து 800 ml வந்து வாட்டர் ஆட் பண்ணுவாங்க. பட் பீஃப் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கறி வேகிறதுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்கும் இல்லையா? ஸோ அதனால் 800 ml add பண்ணாமல் 900 ml கரெக்டாக க்ளீனாக 900 ml add பண்ணினா பிரியாணியோட ரிசல்ட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ 900 ml ஒரு லிட்டருக்கு. இப்போ நம்ம 4 கிலோ பண்ணுறோம் இல்லையா? ஸோ 4 கிலோவுக்கு 3 லிட்டர் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. ஸோ இப்போ வாட்டர் ஆட் பண்ணிட்டோம். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் இந்த டைமில் வேக வைக்கணுங்க. இந்த கறியை பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டதுக்கப்புறம் பீஃபு மட்டன் வந்து சீக்கிரமாக வேகணுன்றதுக்காக அந்த டைம்லேயே போட்டுடுறாங்க. பட் நீங்கள் அப்படி போடுறத விட இது மாதிரி மசாலாக்கு அப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டில் எந்த வித குறையுமே இல்லாமல் பக்காவாக வரும்.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் போட்டிங்கன்னா இதுலேருந்து டேஸ்ட்டு ஒரு 30-40% கம்மியாகுங்க. இதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ அதனால் மசாலா ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கறியை போடுங்க, கண்டிப்பாக உங்களோட ரிசல்ட்டு ஒர்த்தாக வந்து நிற்கும். ஸோ கைஸ், அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து நம்ம ஷாப்பில் பிரியாணி யாரெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பிரியாணி கற்றுக்க சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து யாராச்சும் ஒருத்தங்க பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி ஒரு லொக்கேஷன் சூஸ் பண்ணுறது, எப்படி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறது, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் டவுட் இருந்தீங்கன்னா அதுக்குமான ஒரு சொல்யூஷனுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ப்ளஸ் சேனலோட பயோலுமே நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு கால் மெசேஜ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து லெமன் ஆட் பண்ணோம். ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன். ஸோ 4 கிலோவுக்கு 4 லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. லெமன் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் மசாலாவில் ஆட் பண்ணக்கூடாது, கறிலாம் ஒரு மாதிரி ஹார்டாகிடும். ஸோ அதனால் தண்ணியில் வந்து ஆட் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை லிட்டர் வாட்டர் எடுத்து அந்த அரை லிட்டரில் 4 லெமன் வந்து புளிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அதை நான் வந்து மசாலாவில் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்படி ஆட் பண்ணும்போது மசாலா அந்த தண்ணியிலே ஆட் பண்ணுறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து புளிப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகிடும். அதை நம்ம இந்த மசாலாவில் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் புளிப்பு தன்மை கம்மியாகிடும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் லெமனை வந்து புளிஞ்சு விடும்போது டேரெக்டாக ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணினா கறி ரொம்ப ஹார்டாகிடுங்க, ஓகேங்களா. அவ்வளோதாங்க. ஸோ ஒரு 10-15 நிமிஷம் வந்துருச்சு. கறி பாருங்கள், சும்மா எப்படி அப்படியே அந்த பீஃபில் இருக்க கொழுப்புலாம் மேலே வந்து மிதக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி பீஃபு மட்டன் ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மேலே வந்து மிதக்கும். சும்மா அப்படியே சாப்பிடக்குள்ளே செம்ம ஜூஸியாக டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கறி வந்து வெந்திருக்கா இல்லைன்னு இப்போ நம்ம செக் பண்ணிக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே கறி எடுத்து வந்து வெந்திருக்கா இல்லைன்னு செக் பண்ணக்கூடாது. ஒரு 3-4 பீஸ் எடுத்து செக் பண்ணினா தான் எல்லா பீஸுமே வெந்திருக்கா இல்லைன்னு செக் பண்ணினா தான் உங்களுக்கு பிரியாணிக்கு நீங்கள் கடையில் வந்து கொடுக்கும்போதும் வீட்டில் சாப்பிடும்போது எல்லா கறியுமே சாஃப்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பீஸ் வெந்திருக்கும், ஒரு சில பீஸ் வேகாமல் இருக்கும். அதனால் கறியை செக் பண்ணும்போது ஒரு 4-5 பீஸ் இல்லை 3-4 பீஸ் எடுத்து வெந்திருக்கா இல்லைன்னு உடச்சி பாருங்கள். அப்படி நீங்கள் உடச்சி பார்க்கும்போது கறி உடையணும், ஃபுல்லாக வெந்திருக்கு தெரியல. உடையும் போது லைக் எப்படின்னா ஒரு 70% 80% அந்தளவுக்கு வெந்திருந்தாலே போதும். இது பிரியாணி தம்மில் ஒரு 20% போடுவீங்களா, ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கறியை உடைக்கிறேன், லைட்டாக ஹார்டாக இருக்குது, உடையுது, பட் லைட்டாக ஹார்டாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஹார்டாக இருக்குன்னா இது கொஞ்சம் பெரிய மாடுங்க, முத்தன மாடுன்னு அர்த்தம். ஸோ சேம் இதே தான் மட்டனுக்கும். நீங்கள் கறியை உடச்சி பார்க்கும்போது கறி உடஞ்சிடுச்சுன்னா அப்படியே நீங்கள் நெக்ஸ்ட் ரைஸ் போட்டுடலாம். சப்போஸ் கறி உடையாமல் ரொம்ப ஹார்டாக இருக்குன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வாட்டர் வந்து ஊற்றிக்கணும். எதனாலனா இன்னும் கறி வேகும்போது மசாலா சுண்டும் இல்லையா, ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக அந்த கறியோட பதத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ இந்த கறி வேகலை, அதனால் இந்த தண்ணியை வந்து நான் அப்படியே இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துடுச்சு. அதான் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து கறி எடுத்து உடச்சி பார்த்துருக்கலாங்க, அதாவது வெந்திருக்கா என்னென்னு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சரியாக பாயில் ஆகாதனால இன்னும் ஒரு 5 to 10 மினிட்ஸ் வச்சு நம்ம இப்போ வந்து சேம் அதேமாதிரி ஒரு பச்சை தண்ணியில் ஒரு பீஸ் எடுத்து போடாமல் ஒரு 3-4 பீஸ் எடுத்து போட்டு வெந்திருக்கா இல்லைன்னு நம்ம செக் பண்ண போகிறோம், ஓகேங்களா. பாருங்கள், பீஸ் உடச்சி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பீஸ் வந்து உடையுது தெரியுதுங்களா. ஸோ பீஸ் வந்து ஒரு 70 to 80% அளவுக்கு குக் ஆயிருக்கு. ஸோ இது மாதிரி 70 to 80% cook ஆயிருந்தால் தான் உங்களுக்கு சிக்கன் பிரியாணியில் எப்படி பீஸ் வந்து அப்படியே உடையுமோ அதே மாதிரி பீஃபு மட்டனுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். அட் the same time நீங்கள் உடையும் அந்த பீஸை வந்து உடச்சி சாப்பிட்லாம். சாப்பிடும்போது மென்னும் போது நல்லா அப்படியே ஜூஸியாக ஃப்ளேவராக இருக்குங்க. அதனால் கறி வந்து இந்த மாதிரி வெந்திருக்கான்னு பார்த்துட்டு ஆட் பண்ணுங்கள். கைஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுருக்குங்க அரிசி வடிக்கிறதுக்காக. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 2 லிட்டர் வைக்கணும். ஸோ நம்ம 4 கிலோ வச்சுருக்கோம், அதனால் 8 லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 35 கிராம் அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணுங்க. இந்த அரிசி அரை வேக்காடுன்றது யாருக்குமே டீட்டெயிலே தெரிலங்க. ஸோ சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் ஒரு ஹாட் வாட்டரில் அரிசி ஆட் பண்ண உடனே அரிசி வந்து அகைன் கொதிக்க ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படி கொதிக்க ஸ்டார்ட் ஆகுனா மூணாவது நிமிஷமே நீங்கள் ஆஃப் பண்ணுறீங்க. நீங்கள் எவ்வளோ ஹீட்டில் வச்சிருந்தாலும் ஓகே தான். மூணாவது நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி ஃபில்டர் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ஆஃப் பாயில் வந்துடும். அது நீங்கள் ஆஃப் பாயிலில் வடித்து எடுக்கிற அரிசி இது மாதிரி தாங்க இருக்கணும். இதுதான் ஆஃப் பாயில் அரிசி. இங்கே தாங்க மெயினான டிப்ஸே இருக்குது. என்னென்னா, இப்போ நான் ரைஸை வந்து ஒதுக்கி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல எப்படி ரைஸும் மசாலாவும் ஒரே லெவலில் இருக்கும், இதே மாதிரி நீங்கள் வச்சுட்டு 20 நிமிஷம் தம் போட்டிங்கன்னா பக்காவாக வந்து நிற்கும். சப்போஸ் உங்களுக்கு ரைஸும் மசாலாவும் ஒரே லெவலில் வரலன்னா நீங்கள் லைட்டாக ஹாட் வாட்டர் ஆட் பண்ணணும். அதாவது அரிசி வடித்த தண்ணி தான் ஆட் பண்ணணும், வேறு எந்த தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. எதனாலனா அரிசி வடித்த தண்ணியில் தான் பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சுடு தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணியை மட்டும் ஆட் பண்ணுங்கள், வேறு எந்த தண்ணியுமே ஆட் பண்ணாதீங்க. அதாங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தம்மு போட்டுடலாம். இந்த தம்மு போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணுங்க. நீங்கள் கொஞ்சம் பல்காக பண்ணக்குள்ளே லைக் ஒரு 5 கிலோ 4 கிலோ 3 கிலோ பண்ணக்குள்ளே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அதுவே நீங்கள் பிரியாணி பண்ணும்போது வீட்டில் பண்ணுறீங்கன்னா 1 கிலோ பண்ணக்குள்ளே சிம்மில் வச்சுங்க. கேஸில் ஃபுல் சிம் இருக்கும்ல, அந்த லெவலில் வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கும். அவ்வளோதாங்க, 20 நிமிஷம் தம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணிடலாம். இப்படி பிரியாணி ஓப்பன் பண்ணும்போது கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் 4 பக்கம் ஒதுக்கி பார்க்கணுங்க. ஏன்னா எதனாச்சும் ஒரு பக்கத்தில் வந்து உள்ளே தண்ணி இருக்கா, இல்லை கிளியராக வந்து வெந்திருக்கா, அதாவது தண்ணி இல்லாமல் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கக்குள்ள லைட்டாக வாட்டர் இருந்துச்சுன்னா அந்த டைம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி தம் போட்டிங்கன்னா இருக்கிற தண்ணி உறிஞ்சி எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ கைஸ் நீங்களே பாருங்கள், நம்ம பண்ண அந்த 4 கிலோ பீஃப் பிரியாணி வந்து எப்படி வந்திருக்குன்னு. சும்மா அரிசி உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரியாணியே ஜூஸியாக இருக்குங்க. ஏன்னா நல்லா கொழுப்பு மாடாக இருந்துச்சா, ஸோ அதனால் பிரியாணி ஜூஸியாக இருக்குது. கறி வந்து நல்லா அருமையாக மசாலாவோட வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்குமே செம்மையான டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், நம்மளோட சுவையான பீஃப் பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் இந்த வீடியோஸில் சொன்ன டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணீங்க பெட்டராக இருக்குன்னா ஸோ உங்களோட சப்போர்ட்டாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள்.